இந்த மாதிரி வந்து சில்லுண்டித்தனமாக கூட வந்து குழி பறிச்சுக்கிட்டு அதிமுக ஜெயிக்கணும், இன்னொருத்தர் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவார் அப்படின்றார். அப்படி அவர் வீழ்த்தப்படுறாருன்னா அதிமுக வீழ்த்தப்படும்னு அர்த்தம். அப்போ இவங்க ரெண்டு பேருமே இந்த வேலையை பண்ணும்போது இன்னொருத்தர் கட்சி தலைவரையே முதலமைச்சர் வேட்பாளராக அவர் இருக்கக்கூடாது, இருந்தால் தூக்கு மாட்டிக்குவேன், இது வேலை ஜெயிக்காது, இது இதாகாதுன்னு எதிராக பேசிக்கிட்டு. sengottaiyan ஒரு குழப்பவாதி, அவர்கிட்ட எந்த இதுவும் கிடையாது, எதையாவது குழப்பிட்டு இருக்கு.
ம்
நீங்கள் பாருங்கள், sengottaiyan குழப்புவார். இவர்கள் வேலை இதான், அப்படியே உளறிக்கிட்டே இருப்பார். vijay என்டிஏ பக்கம் போயிடுவார், இவர் அப்படியே போயிடுவார்.
எண்ணி பார்க்கணும்னு கேள்வி.
MGR காலத்து அதிமுக விசுவாசி JAYALALITHAவால் ஏன் ஓரங்கட்டப்பட்டார்? கடைசி வரை அமைச்சராகவில்லை. அவரை அமைச்சராக்குனது எடப்பாடி பழனிசாமி. சரி, ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு அதிமுகவுக்கு என்னென்ன தொல்லை கொடுக்குறாரு? இப்போ வரைக்கும் தொல்லை கொடுத்துருக்காரா இல்லையா? இதெல்லாம் அசைன்மெண்ட்டு. பலமாக இருக்கிறதுல மறுபடியும் ஒரு கல்லை பேக்கணும், எங்கே செங்கலை போட்டு பேத்து எடுக்கணுன்றது வேலையில் இவரை பயன்படுத்துகிறாங்க. தள்ளிப்போ உடனே அது என்ன பண்ணுறாங்க, News எயிட்டிலேருந்து எல்லாம் எடுத்து கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு கார்டு போட்டு சொல்லிட்டாங்க, பாரு அவரே சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு. ADMK கூட vijay போயிடக்கூடாதுன்றதுக்காக திமுக சார்பு ஊடகங்களே கொஞ்சம் பேர் உருட்டுறாங்க.
திமுக Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
பசும்பொன்னார் ஜெயந்தியில நடந்த முக்கியமான மீட்டிங், அதிமுகவினுடைய எதிராக இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தாண்டி sengottaiyanும் அதுல கலந்து கொண்டு இருக்கிறார். இது மூணு பேரும் சேர்ந்து கொடுத்த பேட்டி அப்படிங்கிறதும், இது சம்பந்தமாக எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட கேள்வி வைக்கும்போது அவங்க இங்க இருந்துகிட்டே அதானே செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது. ஆனா இந்த மூணு பேர் சேரும்போது கூட சசிகலா அவர்கள் இவர்களோடு சேரவில்லைன்ற மாதிரி இன்னொரு பார்வையும் நான் வைக்கிறேன். எப்படி எடுத்துக்கிறீங்க?
சசிகலா அவர்கள் அதிமுக ஒன்று பண்ணணும்னு தான் பார்க்குறாங்க.
உண்மையா நினைக்கிறாங்க?
ஆமாம், இந்த மாதிரி வந்து சில்லுண்டித்தனமாக கூட வந்து குழி பறிச்சுக்கிட்டு அதிமுக ஜெயிக்கணும், திமுக வீழ்த்தப்படணும். இன்னைக்கு திமுக வீழ்த்தப்படணும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க அவங்க. திமுக தான் ஜெயிக்கும்ன்றார் ஒருத்தர், இன்னொருத்தர் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவார் அப்படின்றார்.
திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்றாரு,
அப்படி அவர் வீழ்த்தப்படுறாருன்னா அதிமுக வீழ்த்தப்படும்னு அர்த்தம். அப்போ இவங்க ரெண்டு பேருமே இந்த வேலையை பண்ணும்போது கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு கட்சிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறவர், திமுகவோட உறவாடிக்கிட்டு இருக்கிறவர் ஒருத்தர், இன்னொருத்தர் கட்சி தலைவரையே முதலமைச்சர் வேட்பாளராக அவர் இருக்கக்கூடாது, இருந்தால் தூக்கு மாட்டிக்குவேன், இது வேலை ஜெயிக்காது, இது இதாகாதுன்னு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறவர். இவங்க ரெண்டு பேர் கூடயும் இவர் ஏற்கனவே கட்சி தலைமைக்கு எதிராக பேட்டி கொடுத்து பொறுப்புகள்லேருந்து பிடுங்கப்பட்டு உறுப்பினராக இருக்கார்.
கட்சியில இருக்கிறவர்.
இவர் வந்து மறுபடியும் அதே வேலையை பண்ணுறாருன்னா இம்மிடியட்டாக கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க.
இப்போ sengottaiyan அவர்களுக்கு முன்னெடுத்த முயற்சி அப்படிங்கிறது இப்ப இந்த நேரத்துல என்ன என்ன நிலையில இருக்கு அப்படின்றது, ஒன்றிணைக்கணும் அதிமுகவை, அதுக்கு நான் வந்து கெடு கொடுக்குறேன்ற பத்து நாள் அந்த மூன்று பேரை.
என்ன என்ன முயற்சி முன்னெடு, யாரை ஒன்று யாரை ஒன்றிணைக்கணும்? அவர் சொல்லி அப்படி என்ன சொன்னாரு அவரு?
அதுக்கு அதானே சார் அர்த்தம்.
நீங்க அர்த்தம் நீங்க பொழிப்புரையெல்லாம் எழுதாதீங்க, நான் கேது பதில் சொல்லுங்க.
பேர் சொல்லல.
செங்கோட்டையன் வெளியே வந்து பேட்டி கொடுத்தாரா?
ம்.
எல்லாரும் ஒன்றிணைன்னாரா? யாரெல்லாம் ஒன்றிணைன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
எதற்காக சொல்கிறேன் என்றார், அதற்காக சொல்கிறேன் அப்படின்னாரு.
எனக்கு தெரியாது, எடப்பாடிக்கு தான் தெரியும்னாரு. கரெக்டா? செங்கோட்டையன் ஒரு குழப்பவாதி, அவர்கிட்ட எந்த இதுவும் கிடையாது, எதையாவது குழப்பிட்டு இருக்கு.
ம்.
நீங்க பாருங்க, செங்கோட்டையன் குழப்புவாரு, இவரு குழப்புவாரு. ஸ்லீப்பர் செல் இருக்கு. அதிமுக ஆட்சி நடக்கும்போது எங்க எம்எல்ஏக்கள் உள்ள ஸ்லீப்பர் செல்லாம் இருக்காங்க, அவங்க ஆட்சியை உடச்சிட்டு வெளியே வருவாங்க, ஆட்சி கவிழும்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாரு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆட்சி முடிஞ்சிச்சு. நடந்ததா? மறந்துச்சா அவங்களுக்கெல்லாம்? ஞாபகம் இருக்கா? மறந்துச்சா?
ஆமா ஆமா.
இப்ப என்ன சொல்றாரு? ஒரு வித்தியாசமான
ஆறு மாதம் கூட தாங்காதுன்னு ரொம்ப வலிமையா சொன்னாங்க.
ஸ்லீப்பர் செல்லுன்னு சொன்னது யாரு?
ம்.
நம்மளாம் இப்போ நம்பணும், ஒரு இருபது எம்எல்ஏ இருக்காங்க போல அவர் ஆளுங்க உள்ளக்க, தக்க நேரத்துல டப்புன்னு வாபஸ் வாங்கி கவுத்திடுவாங்கன்னு.
கழட்டிட்டு வந்துருவாங்க.
என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை. இப்போ என்ன சொல்றாரு? ஒரு வலிமையான கூட்டணி அமையும், ஒரு வித்தியாசமான கூட்டணி, யாரும் எதிர்பாராத கூட்டணி அமையும், vijay தலைமைன்னு வளரிட்டு இருக்காரு. இவர்கள் வேலை இதான், அப்படியே வளரிட்டே இருப்பாரு. vijay என்டிஏ பக்கம் போயிடுவார், இவர் அப்படியே போயிடுவார். அரசியல் அனாதைகளாக மாற்றப்படுவார்கள். அந்த கூட்டணியில் செங்கோட்டையனும் இணைகிறார்.
செங்கோட்டையன் அவர்கள் அந்த கோரிக்கையை வைக்கும் போது கூடிய விரைவிலேயே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து அகற்றப்பட்டு அந்த இடத்தில் செங்கோட்டையன் அமர்வார். MGR காலத்து அதிமுக விசுவாசி, இந்த வார்த்தைகள்லாம் சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது பத்திரிகைகள்ல பல பேருமே சொல்லப்பட்டது, எதிர்பார்த்தாங்க.
யார் சொன்னா? MGR காலத்து MGR காலத்து அதிமுக விசுவாசி JAYALALITHA வால் MGR காலத்து அதிமுக விசுவாசி JAYALALITHA வால் ஏன் ஓரங்கட்டப்பட்டார்?
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை நான் எண்ணி பார்க்கணும்னு கேள்வி.
கடைசி வரை அமைச்சராகவில்லை. அவரை அமைச்சராக்குனது எடப்பாடி பழனிசாமி. ஒன்று. ரெண்டாவது, MGR காலத்தும் சரி JAYALALITHA காலத்தும் சரி அவருடைய ஒரே குறிக்கோள், ஒற்றை குறிக்கோள் திமுக எதிர்ப்பு.
ம்.
செங்கோட்டையன் அது இருக்கா? ஓபிஎஸ்ட் இருக்கா? டிடிவிட்ட இருக்கா? இன்னைய வரைக்கும் திமுகவோட உறவாடிட்டு இருக்கிறாங்க. திமுக என்ன நினைக்குதோ அதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக என்ன நினைக்குது? அதிமுக வீழ்த்தப்படணும்னு நினைக்குது. முற்றிலும் Tamil Nadu டை விட்டு துடைத்தெறியப்படணும்னு நினைக்குது. பாஜக வந்தாலும் பரவாயில்ல, அதிமுக இருக்கக்கூடாதுன்னு நினைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த வேலையை தான் பண்ணாங்க. பாஜக செகண்ட் பிளேஸ் வருது அப்படி இப்படின்னு சொல்லி பதினோரு பர்சன்ட் வாங்குறதுக்கான எல்லா உதவியும் பண்ணாங்க. Annamalai க்கும் மறைமுகமாக உதவி பண்ணாங்க. அதுக்கெல்லாம் அடிப்படை என்ன? அதிமுக இருக்கக்கூடாது, அது ஒரு அச்சுறுத்தல். அதிமுக இருந்தால் எப்போ வேணாலும் அதுக்கு உயிர் வந்துடும், நமக்கு பிரச்சனை.
ம்.
இதுக்கு யார் யாரு? கோடாரி கம்புன்னுவாங்க. கோடாரிக்கு வெறும் கோடாரி வச்சு வெட்ட முடியுமா?
காம்பு தான்
மரம் அந்த மரத்துல இருந்தே ஒரு கிளையை வச்சு இது பண்ணாதான் அது கம்பு வெட்ட பயன்படும். கோடாரி கம்பாக இவர்கள் பயன்படுகிறார்கள். இவர் ஒற்றுமைப்படுத்துறேன்னு சொல்றாரு, இவர் தானே வெளியேற்றினாரு டிடிவியை.
இல்ல. இப்ப என்னன்னா இவங்க மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா, இணைஞ்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி வச்சது.
ஒற்றுமைப்படுத்துறேன்னு சொல்றாருல, ஒற்றுமை ஒற்றுமைப்படுத்துறான்னு சொன்னார்ல.
இப்ப அதை இணைஞ்சிட்டாங்களே. ம்.
டிடிவி வெளியே போகும்போது இவர் என்ன பண்ணியிருந்தாரு? டிடிவி இவரெல்லாம் சேர்ந்தானே வெளியேற்றினாங்க. ஆ இருக்காருல்ல,
டிடிவி வெளியேறும் போது இவர் இருக்காரு, இவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும், இல்லைன்னா ஏதாவது அப்செக்ஷன் தெரிவிச்சிருக்கணும்.
நாலு வருஷம் அமைச்சராக இருந்தார் வெளியேற்றின பிறகு.
ம்.
ஒன்று, ஓபிஎஸ் அவ்வளோ பிரச்சனை பண்ணப்போ இவர் கட்சிக்குள்ளே தானே இருக்காரு.
ம்
ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கின பொதுக்குழுல இவரும் இருக்காரா?
ம்
இவரும் சேர்ந்தானே முடிவெடுத்து பண்றாரு. அப்புறம் இப்போ என்ன திடீர்னு ஒற்றுமை? சரி, ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு அதிமுகவுக்கு என்னென்ன தொல்லை கொடுக்குறாரு? இப்போ வரைக்கும் தொல்லை கொடுத்துருக்காரா இல்லையா?
ம்
ரெட்டை இலையை முடக்கணும்னு வழக்கு போட்டிருக்காரா இல்லையா? இவர் எப்படி அதிமுகவுக்கு உதவுவார்? திமுக தானே உதவுறாரு. அவர் கூட போய் இவருக்கு என்ன ஒற்றுமை தேவை இருக்கு? இன்னும் நான் என்ன கேட்குறேன், அதிமுக ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி இருந்த நிலைமை அப்போ இருக்கு, பலமா இருக்கு, என்டிஏ கூட சேர்ந்து பலமா இருக்கு.
ம்
இப்போ என்ன திடீர்னு உங்களுக்கு பிரச்சனை? இதெல்லாம் அசைன்மெண்ட்டு. பலமா இருக்கிறதுல மறுபடியும் ஒரு கல்லை பேக்கணும், எங்க செங்கலை போட்டு பேத்து எடுக்கணுன்றது வேலையில இவரை பயன்படுத்துறாங்க.
பாயிண்ட் சார். இப்ப என்னன்னா, செங்கோட்டையன் பேசும்போது தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு டிபேட் தலைப்பு அதுவாக தான் இருந்தது.
ஆமா,
அதிமுக நீ அவ்வளவுதான், அதிமுக அஞ்சா ஆறா சிதற போடுது, அதாவது ஏற்கனவே மூணா இருக்கு, இப்ப நாலா போக போகுது. அந்த டாபிக் வந்து சார். இப்ப நேத்து தேவர் திருமகனாரனுடைய அந்த விஷயத்துல மறுபடியும் ஒன்றிணைந்தனர்.
செங்கோட்டையன் இப்போ மட்டும் பண்ணல.
இது அந்த செய்தியை விட இந்த செய்தி தான் வந்திருக்கு.
ஏன்னா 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 இந்த பணியிடங்கள் பிரச்சனை இடி கொடுத்த லெட்டர் பெருசு.
நே டிபேட் டாபிக்கும் இதுதான். நான் அதை தான் சார் இப்ப கோட் பண்றேன்.
அப்போ டைவர்ட் பண்றதுக்கு இதை பண்ண அது பண்ணு.
கரெக்ட்,
நீங்க நான் என்ன கேட்குறேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் முந்தா நாள் இந்த லெட்ரு வந்தோடனே அன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி வருது.
ஃபர்ஸ்ட் பேஜ்லயே வந்துருச்சு, பேசல.
அன்னைக்கு எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை பத்தி பேசல, டிபேட்டே எடுக்கல. என்ன டிபேட் எடுத்தாங்க? vijay பாஜகல இல்லைன்னு சொன்னாரு அப்படின்னு. பாஜக கூட நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவங்க இருக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு நிர்மல்குமாருக்கு அதிகாரம் கிடையாது, சொல்லவும் முடியாது.
ம்
அருண்ராஜுக்கும் சொல்ல முடியாது. அருண்ராஜெல்லாம் பாதி இடத்துல உளறிக்கிட்டு இருக்காரு.
ம்
அப்ப இவர்கள் வந்து ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை நீடிக்கும். வேற என்ன பண்ணுவீங்க? கேட்டுனே இருந்தா சொல்ல முடியும், அவ்வளவுதான். இது நாங்க பேச்சுவார்த்தை நடத்தலைன்னு அவர் சொல்ல முடியுமா? நானே சொல்லுவேன் யார் யார் நட நானே யார் யார் நடத்துனாங்கன்னு சொல்லுவேன், பேர் உட்பட என்னால் சொல்ல முடியும்.
சொன்னா அது அஃபென்ஸ் ஆயிடும்.
அப்போ இவர்கள் தள்ளிப்போ உடனே அது என்ன பண்றாங்க, News எயிட்டின்லேருந்து எல்லாம் எடுத்து கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு கார்டு போட்டு சொல்லிட்டாங்க பாரு, அவரே சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு. அவர் எங்க சொன்னார்னு யாரும் கேட்கல, எல்லாரும் அது பின்னாடி ஓடுறாங்க. இன்னும் பல பத்திரிகையாளர் நான் பார்க்குறேன், அவர்களுடைய விருப்பம் பாஜக கூட இவங்க போயிடக்கூடாது, பாஜக இங்கே கால் ஊனக்கூடாதுன்ற விருப்பத்தை அவர்கள் வேற மாதிரி திணிக்கிறாங்க. எப்படின்னா, CONGRESS கூட vijay போயிடுவாரு, CONGRESS அவரோட சாஃப்ட் பார்வை இருக்குது, அதனால கூடிய சீக்கிரம் CONGRESS கூட போயிடுவாங்கன்றாங்க. இது எப்படி சாத்தியம்னு கேட்டால் அவங்களால பதில் சொல்ல முடியல.
நேத்து CONGRESS கூட்டத்துல செல்வ பெருந்தகை ஒரு கருத்தும் மாணிக்கம் தாக்கூர் ஒரு கருத்தும் சொன்னதாகவும், ஆஹ் வேற யாரும் கையே தூக்கல.
மாணிக்கம் தாகூர் மட்டும்தான் அதுல என்ன பிரச்சனை? மாணிக்கம் தாகூருக்கு என்ன பிரச்சனைனா தலைமை பதவிக்கு வரணும், செல்வ பெருந்தகை ஆகாது.
ஓ, இதுதான் உள்
மாணி செல்வ பெருந்தகைக்கு சிக்கல் கொடுக்கணும். அதனால அவங்களும் அவர் பேச்சை கே சி வேணுகோபாலும் கேட்குறாங்க. அவர் கே சி வேணுகோபால் ஆளு. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் பண்றாங்க. இதை இங்க இருக்கிறவங்க vijayக்கு எதிராக எடுத்துக்கிட்டு, சாரி ADMK கூட vijay போயிடக்கூடாதுன்றதுக்காக திமுக சார்பு ஊடகங்களே கொஞ்சம் பேர் உருட்டுறாங்க.
திமுக
இதுல பாருங்க, அந்த உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள முரணு.
ம்
vijay அங்க போனாலும் பிரச்சனை, vijay இங்க இருக்கிறதுக்கு காரணம் சொல்லணும்னா CONGRESS போகணுன்றாங்க.
போகலனாலும்
CONGRESS கூட போனாலும் திமுக பிரச்சனை.
ம்
ஆனா இவங்க குழம்பி போய் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கே சி வேணுகோபாலும் இவர்களும் சொல்றது மட்டும் CONGRESS கிடையாது. ராகுல், அந்த இவரு தலைவர், அகில இந்திய தலைவர் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். Tamil Nadu டில் CONGRESS திமுக விட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதற்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தாவே கட்ட கிடையாது.
ம்
அப்புறம் எப்படி இவங்க அதை நம்பி வருவாங்க? CONGRESS தலைவர்கள் எம்எல்ஏக்கள் பெரும்பாலும் திமுக கூட இருக்கணும்னு தான் சொல்றாங்க. இது உள்ளுக்குள்ள இவர்கள் கோஷ்டியை வந்து வேற மாதிரி திருப்புறாங்க. அதனால இது மேட்டர் இல்லை. இப்போ இந்த விவகாரத்துல நீங்க
கே என் நேரு இஷ்யூ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக
இதுக்கு அதுக்காக தான் அந்த அந்த இது பண்ணாங்க. மறுநாள் என்ன டிபேட் எடுக்கிறாங்கன்னா, வேற இந்த இந்த நேற்று இவங்கெல்லாம் போனாங்கல்ல, மூணு பேர் போனாங்க, அந்த டிபேட் எடுக்குது.
ம்
நீ என்ன மடமாற்றம் பண்ணாலும் அந்த நெல் கொள்முதல் பிரச்சனையில இருந்து இந்த பிரச்சனை எல்லா பிரச்சனையும் உயிர் வந்துக்கிட்டே தான் இருக்கும், விட மாட்டாங்க.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள்.
நன்றி.
நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓடு. நன்றி நேயர்களே.